வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் தொடங்கக்கூடிய நாள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை ஒரு ஏழு நாட்களுக்கான பலன்களை பார்க்கலாம். டிசம்பர் மாதம் முதல் வாரத்திற்கான பலன்களை பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ஒரே பதிவில் பார்த்து விடலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தை தொடக்கக்கூடிய இந்த நாளில் இவர்களுக்கு முக்கியமாக சந்திரன் விரயச்சந்திரனாக இருப்பது, சனியுடன் இணைந்து விரயச்சந்திரனாக இருப்பதும், ராசிக்குடைய கிரகமும் அதிகமான கிரக இணைவுகளும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதும், எல்லாவற்றிலும் சற்று அமைதியாக பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஓவராலான எல்லா சக்சஸையும் கொடுக்கும். ஆனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நல்ல பொருளாதார ஏற்றம், ஓரளவிற்கு வாக்கு வன்மையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நல்ல நிலை. தொழில் வருமானம் ரொம்ப நல்ல ஒரு சர்ப்ளஸாகவே வரக்கூடிய நல்ல பலன்கள், அற்புதமான சுப விரயங்களும் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஒரு சிலருக்கு மருத்துவ விரயங்களும் ஏற்படலாம். ஆனால் மன ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. முக்கியமாக இவர்களுக்கு குழந்தை ஸ்தானத்திற்குடைய ஐந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குடைய அந்த ஐந்தாம் அதிபதி காலச்சக்கரத்தின் அடிப்படையிலும் அந்த சூரியன் எட்டில் இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் குழந்தைகளை நினைத்த மனக்கவலைகளாக இருக்கலாம். கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவை. படிப்படியாக இந்த கிரகங்கள் எல்லாமே எட்டிலிருந்து ஒன்பதிற்கு மாறுவது ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் புதனுடைய மாற்றம் அற்புதமான ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி உங்களுக்கு விபரீத ராஜயோகமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. பணியில் நல்ல மாற்றங்கள், நினைத்தது போன்ற வளர்ச்சிகள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, வெளிநாட்டு தொடர்பான வேலை, அதிக வருமானத்தோடு ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாமே இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் நடக்கக்கூடியது. உங்களுக்கு ஓரளவிற்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். இந்த முதல் ஐந்து நாட்கள் சற்று அமைதியாக மெதுவாக செல்லக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆறாம் தேதி ஏழாம் தேதி ரொம்ப நல்ல பிரமாதமான வளர்ச்சிகளையும் நினைத்ததை ஜெயிக்கக்கூடிய நல்ல பலன்களாகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் முடியக்கூடிய முடிந்த பிறகு அடுத்த வாரத்திற்கான பலன்களில் மட்டுமே உங்களுடைய ராசிநாதனுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய பலன்கள் தொடங்கும். எட்டாம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து ரொம்ப அற்புதமான நன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அதுவரை சற்று அமைதியான வாரமாக பொறுமையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அடுத்தது ரிஷபராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்குமே ஒரு பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான மேன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலையாக இந்த பலன்கள் தொடங்குவது. சந்திரனும் சனியும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது, தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ஜெயிக்கக்கூடிய நல்ல பலன்கள். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம், இல்லைன்னா திருமணம், மறு திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு இந்த வாரம் ஒரு நினைத்தது போன்ற நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும்.
இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் ஆறாம் தேதி டிசம்பர் புதன் கிரகம் உங்களுடைய ஏழாம் வீட்டில் வந்து இணைவது. அதற்கு பிறகு உங்களுடைய மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். அதற்கு முன்னர் இருக்கக்கூடிய முதல் ஐந்தாறு நாட்கள் உங்களுக்கு மெட்டீரியல் லாபங்களையும் மன ரீதியிலான விஷயங்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு குடும்ப வாழ்வை நினைத்து இருக்கலாம், வாழ்க்கை துணையுடைய மருத்துவ விரயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளோடு இருக்கக்கூடிய போராட்டமான நிலையாக இருக்கலாம். டிசம்பர் ஆறு புதனுடைய மாற்றம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஓரளவிற்கு குழந்தைகளுக்கான எல்லா விஷயங்களும் வெற்றி பெறக்கூடிய நல்ல பலன்கள். அவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான நல்ல முன்னேற்றமான விஷயங்களும் அவர்களுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஓரளவிற்கு மனதில் ஒரு இருந்த அழுத்தம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக இந்த வாரம் உங்களுக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றமும் முதல் நான்கைந்து நாட்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தைகளுடனும் திருமண வாழ்விலும் சற்று பொறுமையாக செல்லக்கூடிய அமைப்பையும் ரிஷபத்திற்கு இந்த கிரகநிலை காட்டுகிறது. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ஒரு கிரகம், ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம், இரண்டாம் வீட்டில் ஒரு வக்கர கிரகம், எல்லாமே ஓரளவிற்கு இவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஈக்குவல் பேலன்ஸை கொடுத்து கொண்டிருக்கிறது. பணியில் ரொம்ப நல்ல வளர்ச்சி. இந்த வாரமும் உங்களுக்கு அற்புதமான பணிக்கான ஒரு அற்புதமான ஹைலைட்டான பலன்கள் இருக்கிறது. டிசம்பர் ஆறு உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் வீட்டில் போய் இணைவது. நீண்ட நாள் வேலைக்காக நிறைய விஷயங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கலாம். அந்த மூன்றில் இருந்த கேது கிரகம் ஏதோ ஒரு ஒரு பூர்வ புண்ணியாதிபதியுடைய சாரத்தில் இருந்து ஒரு பெரிய தடையை உங்களுக்கு ஒரு பெண் ரீதியிலான தடையாக இருக்கலாம். பணியிடத்தில் உங்களுடைய ஒரு சில ஒரு உங்களுடைய பெட்டிஷன்ஸ் இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை ப்ராசஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை தடுப்பது ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் மேலும் உங்கள் தடை நீங்கக்கூடிய வகையில் நேரடியாக உங்களுடைய விடாமுயற்சிக்கான ஒரு வெற்றியாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். இது கடன் ரீதியிலாக தொழிலுக்கான ஒரு முயற்சியாகவும் நிறைய வெற்றி பெறும். தொழில் கடன்கள் வாங்கி நீங்கள் மேலும் நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை. பணி ரீதியிலாக வெளிநாட்டு தொடர்பான பணி கண்டிப்பாக அமையும். ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடிய சூரியனால் ஒரு நல்ல அடையாளமாக பிரைட்டான ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுவும் ஒன்பதாம் வீட்டிற்குரிய சனி பத்தாம் வீட்டில் இருப்பதும், இந்த பத்திற்குடைய குரு வக்கரகதியில் இரண்டாம் வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியை நோக்கி வருவதும் பெரிய தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் தொழில் வளர்ச்சி, பணி லாபம், அற்புதமான வெளிநாடு இதெல்லாமே மிதுனத்திற்கு பிரமாதமாக ஏற்படுகிறது. தொடர்ந்து உங்களுக்கு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் அவரவர்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல தொடரக்கூடிய வாய்ப்பாக ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ அது மட்டும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு அது எப்போ சால்வ் ஆகும் அப்படின்னு சிலர் கேட்கலாம். கண்டிப்பாக சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல இந்த கோச்சார பலன்களை தாண்டி ஒரு சில விஷயங்கள் ரொம்ப டிஸ்டிங்டாக சிலருக்கு நடக்கும். அது வந்து உங்களோட ஜாதகத்தில் மட்டுமே நம்ம கண்டுபிடிக்க முடியும். மற்ற நிலையில் ரொம்ப நல்ல ஒரு பணி ஏற்றம், நீண்ட நாள் கோர்ட் கேஸ் நட நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். உங்களுக்கு சாதகமான ஒரு ரிசல்ட்டாக அது இருக்கும். ஸோ அது நீங்கள் என்ன வேணால் எதிர்பார்க்கலாம். அது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதற்கு தகுந்த ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. மெயினாக உங்களுக்கு ரொம்ப ஹைலைட் மிதுனத்திற்கு பணி, தொழில், அற்புதமான ஒரு கடன்களால் ஆதாயம், இதெல்லாமே நல்ல ஒரு அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பிரயாணங்கள், இதெல்லாம் நல்ல மேன்மையை கொடுக்கிறது. அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய இந்த கிரக இணைவுகளும் ராசிநாதன் இந்த மாதம் டிசம்பர் ஒன்றாம் தேதியாக தொடங்கக்கூடிய நாளில் சனியுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த வாரம் முழுவதும் நீங்க கண்டிப்பாக ஒரு நாள் தவறாமல் தினமும் நீங்க மெடிடேஷன் செய்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சந்திரனுடன் சனி இணைந்து இருப்பது உங்களோட ராசிநாதனாக உங்களுடைய பிறவி சந்திரனோட திரிகோணமாக இருப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு மன அமைதிக்கு உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்களை செய்தால் மட்டுமே உங்களுக்கு அது ஒரு சக்சஸ்ஃபுல்லான மனநிலை, ஒரு அமைதியான மனநிலை கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் தைரியத்திற்கு குறைவு இருக்காது. பொருளாதாரத்திற்கும் ஒரு ஏற்றமான நிலை, தேவைக்கேற்ற பொருளாதாரம் உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். அதனால் ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள், பிரமாதமான தொழில் ரீதியிலான லாபங்கள் எல்லாமே பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான பலனை கடகராசிக்கு கொடுப்பது ரொம்ப நல்ல பலன்கள். ஆனால் முக்கியமான கிரகம் இவங்களை பொறுத்தவரை இந்த மாதம் தொடங்கும் பொழுது சந்திரன் சனியுடன் இணைந்திருப்பது தொழில் ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் அது பாதகமாக இருக்கக்கூடிய வீட்டையும் கடப்பது மன அமைதிக்கு இந்த வாரம் அதிக முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் செய்துவிட்டு அந்த நாளை தொடங்கும் பொழுது உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். நல்ல ஒரு மனநிலை உங்களுக்கு ஈஸியாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிலையாக மாறும். மேலும் ராசியில் இருந்தக்கூடிய ராசியிலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லக்கூடிய குரு கிரகம் கண்டிப்பாக ஒரு குழப்பமான மனநிலையை கொடுக்கலாம். அதிர்ஷ்டம் நமக்கு உதவவில்லை, நம்ம செய்தது எல்லாமே தவறு, இல்லைன்னா ஃபியூச்சரை நினைத்த கவலை, இது மாதிரி ஏதாவது ஒரு சில நிலையை குருவினுடைய ஒரு வக்கரகதி பனிரெண்டை நோக்கி செல்லக்கூடிய குரு கிரகம் உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். குரு பனிரெண்டாம் வீட்டில் சென்று பிளேஸ்மெண்ட் ஆன பிறகு ஓரளவிற்கு விரயங்களை கட்டுப்படுத்துவதற்கு முதலீடு செய்வது, ஏதாவது ஒரு சின்ன தொகை நீங்க ஒரு ஒரு மாதமும் ரெகுலராக தங்கம் அல்லது வெள்ளியில் சேமித்துக் கொள்வது ஒரு பாதுகாப்பான விரயமாக, ஒரு சுப விரயமாக உங்களுக்கு மாறும். மற்ற நிலையில் கடகத்திற்குமே ரொம்ப நல்ல பொருளாதாரத்திற்கு மேன்மையான ஒரு பலன்கள். ஆனால் கண்டிப்பாக மன ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இவர்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் முதலில் இந்த மாதத்தில் தொடங்கும் பொழுது இருக்கிறார். இது சற்று உங்களுக்கு திடீர் விரயங்கள், ஆரோக்கிய குறைபாடாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஸோ எல்லோருக்கும் இந்த பலன் நடக்காது. கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமமாக அஷ்டமஸ்தானத்தில் உள்ள சனியுடன் இணைந்து இருப்பது, சுபவிரயமாக ஏதாவது நீங்க செய்து கொள்வது ஒரு நல்ல பலன்கள். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்குரிய சுக்கிரனும் தொழில் ரீதியிலாக ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய வாரமாக சிம்மத்திற்கு இந்த வாரம் அமைந்திருக்கும். ஆனால் உங்களோட தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஸோடு சற்று நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்ல நிலை. கடந்த ஒரு ஒரு பத்து மாதங்களுக்கு மேலாகவே சிம்மத்தை பொறுத்தவரை உங்கள் பார்ட்னர்ஸுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு சோர்வான நிலை. ஜென்மத்தில் உள்ள கேதுவும் ஏழில் உள்ள ராகுவும் உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடியவர்களோடு இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் உங்களுக்கு மேட்ச் ஆகாத நிலை. நீங்களுமே கண்டிப்பாக யோகா இல்லைன்னா மெடிடேஷன் செய்வது ஒரு மனதிற்கு உடைய ஒரு தெம்பு தைரியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனாலும் தொழில் ரீதியிலான விஷயங்கள் தடைப்படாது. ரொம்ப சிறப்பாக ஏதாவது ஒரு சூழலில் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், தொழிலுக்கான ஒரு எனர்ஜியை மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுடைய செல்ஃப் கேர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக குறைவதற்கான வாய்ப்பாக இந்த ஜென்மக்கேது கொடுப்பதும், அஷ்டமத்தில் உள்ள சனி ஏதோ ஒரு விரக்தியையும் ஒரு சலிப்பையும் கொடுப்பதனால் செல்ஃப் கேர் செய்து கொள்வதனால் ஒரு நிறைய மோட்டிவேஷனை அடையக்கூடிய பலனாக இதை நீங்கள் உணர வேண்டும். மேலும் குருவினுடைய வக்ரகதி உங்களுக்கு மீண்டும் நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்க அனாவசியமாக விரக்தி அடைவதனால் உங்களுக்கு தேவையில்லாமல் காலங்கள் வீணாவதை உணர வேண்டும். எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க இருப்பது. ராசிநாதனும் ஐந்தில் வந்து அமரப்போகிறார். அற்புதமான திரிகோண வீடுகளில் பலமான கிரகங்கள் தொடர்ந்து வர இருப்பதனால் நீங்க நல்ல காலம் தொடங்கிவிட்டது அப்படிங்கிறதை நம்ப வேண்டும். முக்கியமான பலன் உங்களுக்கு கவனமான பலன் அப்படின்னா திருமண வாழ்வில் கொஞ்சம் அனுசரிப்பதும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை அலட்சியம் இல்லாமல் நீங்க செல்ஃப் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் நீங்க சரியாக பார்த்து கொள்வதும், ஒரு பார்லர் செல்வது இல்லைன்னா நீங்க டெய்லி நல்லா ஒரு வெல் ட்ரெஸ்டாக இருப்பது, இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்கிவிடும். இந்த வாரம் தொடங்கக்கூடிய டிசம்பர் ஒன்றாம் தேதி அஷ்டமத்தில் உள்ள சந்திரன் சந்திராஷ்டமமாக இரண்டு நாளும், அடுத்தது ஒன்பது பாதக வீட்டில் இரண்டு நாளும் இருக்கக்கூடிய சந்திரன். ஸோ மேஜராக இந்த வாரத்தில் முதல் நான்கு ஐந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இதில் இரண்டுமே நீங்கள் ரொம்ப அதிக கவனம் தேவை. அடுத்தது கன்னி ராசிக்கு டிசம்பர் மாதம் முதல் வார பலன்களில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் தொடங்கும் பொழுது இவர்களுக்கு ஏழாம் வீட்டு சந்திரன் இரண்டு நாள்களும், எட்டாம் வீட்டில் அஷ்டம சந்திரனாக சந்திராஷ்டமமாக இரண்டு நாள்களும் கடக்க இருக்கிறது. ஸோ முதல் நான்கு நாட்கள் ஓவராலாகவே உங்களுக்கு சற்று பொறுமை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் உங்களுக்கு வந்துவிடும். ஆனால் தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சூரியன் சுக்கிரன் இணைவு மேலும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வார இறுதியில் வரக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் புதன் கிரகமும் ஓரளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், அதிர்ஷ்டத்தினால் லாஸ்ட் மினிட்ல ஒரு பெரிய எஸ்கேப் ஆகக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இதெல்லாமே உங்களுக்கு ஓவராலாக ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்க கூடவே பயணிக்கும்னு சொல்லலாம். ஸோ அல்டிமேட்டாக ஒரு தைரியம் இருந்து விட்டாலே எல்லா சூழ்நிலையும் நம்ம கடக்கக்கூடிய ஒரு மனோதிடம் நமக்கு ஒரு ஒரு ஓவராலான ஒரு ப்ரொடெக்ஷன் போல மாறிவிடும். அந்த நிலையில் கன்னிராசி நண்பர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வான நிலை. ஆனால் தொடர்ந்து ஆறில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியாக கொடுப்பார். இல்லைன்னா ஒரு கான்ஸ்டன்டான பெரிய மாற்றங்கள் இல்லாத சீரான பணியாக அது இருக்கலாம். பட் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அதிக அக்கறை தேவை. ஏனென்றால் மீண்டும் பார்த்தீங்கன்னா குரு கிரகத்தினுடைய வக்ரநிலை மிதுனத்தை நோக்கி செல்வதனால் அந்த ராகுவும் குருவும் மீண்டும் இணைய போகிறார்கள். கொஞ்சம் நீங்க திருமண வாழ்விலும் அதிக கவனமும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையும், சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் எல்லா விஷயங்களிலுமே நீங்க ஒரு கவனமான ஒரு பட்ஜெட்டை நீங்க நிர்ணயம் பண்ணிக்கொண்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பார்ட்னர்ஸோடு நீங்க பண்ணக்கூடிய சில புதிய முடிவுகள், இல்லைன்னா உங்களுடைய தொகை நிர்ணயம் பண்ணுவது, இல்லைன்னா புதிதாக ஏதாவது ஒரு சில விஷயங்களை உங்களுடைய பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணுவது, கடன் தொகையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாகவே இருப்பது இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு அப்ளிகபிளான பலனாக கன்னிராசிக்கு காட்டுகிறது. ஆனால் தைரியம், தன்னம்பிக்கை, பொருளாதாரத்தில் ஒரு திருப்தியான நிலைன்னே சொல்லலாம். எல்லாமே நல்லா இருக்கும். பட் உங்களுடைய ஆரோக்கியமும் உங்களோட வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியமும் இந்த வாரம் கன்னிராசிக்கு மிகுந்த கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடனே பெரிய பிரச்சனை எதுவும் வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு சின்ன பிரச்சனையாக கூட இருக்கலாம். இந்த சீசனலாக வரக்கூடிய சில ஹெட்டேக் இல்லைன்னா ஒரு ஒரு அலர்ஜி, சைனஸ் இது போன்றதா ஒரு நிலையாக கூட இருக்கலாம். கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுப்பது ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு குடும்பத்திற்கே ஒரு பாதுகாப்பு. அடுத்தது துலாம் ராசிக்கு இந்த வார பலன்களில் டிசம்பர் மாதம் ஒன்று முதல் ஏழு வரை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகள் அடையக்கூடிய நல்ல நிலை, ஒரு ஏற்றமான நல்ல பலன்களை ஆறாம் வீட்டு பலம் சொல்கிறது. எல்லோருக்கும் சாதகம் இல்லாத ஒரு சந்திரன் இந்த வார தொடக்கத்தில் இவங்களுக்கு மட்டும் ஒரு சாதகமான பலன்களை சொல்கிறதுன்னே சொல்லலாம். ஒரு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, தொழிலில் இருந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கெல்லாமே ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நல்ல பலன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் உங்களுடைய வருமான ஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான சூரியன் கிரகம் ஒரு அடையாளமான ஒரு பிரைட்டான ஒரு பேக்கேஜை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்.
சுக்கிரன் உங்களோட ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பிரமாதமான திடீர் தனப்பிராப்தியும் சிலருக்கு ஏற்படலாம். எப்படியும் நீங்க ஹார்ட் ஒர்க் செய்து உங்களோட வருமானத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாரம் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு அப்பப்போ உங்களுடைய மன ஆரோக்கியத்தில் ஓவர் திங்கிங்கே கொடுப்பார். கொஞ்சம் நீங்க அசந்தாலும் அப்படியே அந்த தாட் ப்ராசஸ் வந்து ஒரு சுழலை போல, ஒரு ஸ்பைரல் போல உங்களை எங்கேயோ இழுத்து கொண்டு போய்விடும். நீங்க அதை ரியலைஸ் பண்ணிய உடனேயே உடனே நீங்க மைண்டை வெளியில கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரேயர் செய்வது, உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தாத்தா பாட்டி போன்றவர்களை ப்ரே பண்ணுவது, இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வ வழிபாடு செய்வது, அவங்கள்ட்ட நீங்கள் உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாம் சரண்டர் செய்துவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருப்பது, இதை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு நம்ம முன்னோர்களை நினைத்து அவங்கள நம்ம மானசீகமாக நம்மளோட இருக்கக்கூடிய மனக்கவலைகள் எல்லாம் அவங்கள்ட்ட நம்ம ப்ரேயர் மூலமாக சொல்லிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுவது அப்படிங்கிறத ப்ராக்டிஸில் நீங்கள் செய்ய முடிந்தால் இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மனதிற்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகளுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடியதையும் நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். குருவினுடைய கதியை பார்க்கும் பொழுது அவர் பத்திலிருந்து ஒன்பதிற்கு சென்றாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ரொம்ப பிரமாதமான தொழில் ரீதியிலான மாற்றங்கள், வளர்ச்சிகள் எல்லாமே அற்புதமாக இருப்பது நல்ல நிலை. முக்கியமாக இவங்களுக்கு ஒரே ஒரு கவனமான பலன், பத்தாம் வீடு அந்த வீட்டிற்கு விரயமாக அதை நோக்கி செல்லக்கூடிய வக்கர குருவினால் ஓரளவிற்கு கடன்கள் வாங்கி சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருக்கிறவங்க நீங்க உங்க முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அதர்வைஸ் ஒரு நல்ல ஒரு நல்ல சிறப்பான வாரம் அப்படின்னு சொல்லலாம். பணி ரீதியிலான பிரமாதமான ஒரு திருப்தியான வாரமாக இருக்கலாம், ஒரு உயர்வான வாரமாக இருக்கலாம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு டிசம்பர் முதல் வார பலன்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் முதலில் சந்திரன் தன்னுடைய சஞ்சாரத்தை தொடங்குகிறார். ஓரளவிற்கு மனதில் நீண்ட நாள் குழப்பங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஏற்படும். அது பிறரால் ஏற்படலாம், இல்லை உங்களுக்குள்ளேயே ஒரு மனதில் ஒரு தீர்க்கமான முடிவுகளை நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையாகவும் அது ஏற்படலாம். தொடர்ந்து தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான பலன்களாகவே இவங்களுக்கு இருப்பது. நான்கில் இருக்கக்கூடிய ராகுவினால் இவங்களுக்கு தொழிலுக்கு தேவையான ஒரு முதலீடுகள், ஒரு தேவைக்கேற்ற ஒரு ப்ராப்பராக தொழில் சீராக இயங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு நிலை சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜாபை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள். சுக்கிரனுடைய அமர்வு உங்களுடைய செகண்ட் ஹவுஸ்க்கு மாறக்கூடிய வரை கொஞ்சம் நீங்கள் பணியிடத்தில் இருக்கக்கூடிய கெடுபிடிகளுக்கு நீங்கள் கொஞ்சம் சட்டிலாக செல்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். குருவினுடைய நிலை கண்டிப்பாக சாதகம் இல்லாத நிலை அப்படிங்கிறத நீங்கள் மறக்கக்கூடாது. அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளிலுமே குடும்பமாக இருந்தாலும் உங்களோட குழந்தைகளுக்கான ஒரு முடிவுகள், டிசிஷன்ஸ், படிப்பு, இல்லை உங்களுடைய முதலீடுகள், இல்லை ஃப்யூச்சர் சேவிங்ஸ், எல்லா விஷயங்களுக்குமே எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் நீங்க ஒன்று இரண்டு பேர்கிட்ட பேசிட்டு முடிவெடுப்பது விருச்சிக ராசியில் உள்ள எல்லோருக்குமே ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிக லக்னத்தில் உள்ளவங்களுக்குமே இந்த கோச்சார பலன்கள் பொருந்துவதனால் ஐந்து கூடிய புத்திஸ்தானாதிபதி வக்ரகதியில் அவர் ஒன்பதிலும் எட்டிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நிலை கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரை சற்று மன அமைதியை நீங்க விரும்பி அதற்குண்டான முயற்சிகளை செய்வது ஒரு நல்ல பலன். முடிவுகளை சற்று நம்ம சொன்னது போல பிறரிடம் முக்கியமாக கேட்டுவிட்டு செய்வது நல்ல பலன்கள். ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வாரமாகவும், பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவிற்கு அதை விட பெட்டரான வாரமாகவும் இருப்பது இந்த கிரகங்களினால் நமக்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. மேலும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இந்த வாரத்திற்குடைய பலன்களில் முடியக்கூடிய அந்த நேரத்தில் அஷ்டமாதிபதியான புதன் கிரகம் உங்க ராசிக்கே வந்து அமரப்போகிறார். ஸோ ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், சில பயங்கள் எல்லாமே நீங்கினாலும் தொட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அலைச்சல்களை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க ரொம்ப கவனமாக இருப்பது, அலைச்சல்களை குறைப்பதற்காக முயற்சி செய்வது ரொம்ப நல்ல பலன். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இவங்களுடைய சுகஸ்தானத்தில் சனிச்சந்திரன் இணைந்திருப்பது கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக நீங்க அலட்சியம் இல்லாமல் இருந்து விட்டாலே ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலும் ஆறாம் வீட்டிலும் செல்லக்கூடிய சந்திரன் ஓரளவிற்கு இந்த வாரத்தினுடைய ஒரு இரண்டு நாட்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து ஓரளவிற்கு நல்ல பலனாக இருக்கும். ஐந்தாம் வீட்டை சந்திரன் அமர்ந்த பிறகு புதனுடைய தொடர்பெல்லாமே உங்களுக்கு தொழில் ரீதியிலாக மனதில் ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். ஓரளவிற்கு வருமானத்தில் ஒரு சர்ப்ளஸ் வருமானமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பணி ரீதியிலாக இருக்கிறவங்களுக்கு ஜாப்ல ரொம்ப நல்ல வளர்ச்சிகள் கடந்த பல நாட்களாக அவங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப நல்ல பலன்கள். இந்த வாரமும் இவங்களுக்கு ஜாப் ரீதியிலாக பணியில் நல்ல ஒரு வெளிநாட்டு தொடர்பாக இருக்கலாம். அதிர்ஷ்டத்தினால் மாணவர்களுக்கு கூட மேல் படிப்பு ரொம்ப சிறப்பாக நீங்க இருக்கிற இடத்தை விட்டு வெளி இடத்திற்கு சென்று படிக்கக்கூடிய நல்ல பலன்கள் நடப்பதற்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்பாக இருக்கிறது. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, அதனால பெரிய கவலைகள் இல்லை. ஆனால் பாதகத்தில் சந்திரன் வரும்பொழுது இந்த வார இறுதியில் இருக்கக்கூடிய ஆறு ஏழு தேதிகளில் எல்லாமே கொஞ்சம் உங்களோட எதிரில் இருக்கிறவங்களோட வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, வண்டி வாகனங்களில் பொறுமையாக செல்வது நல்ல பலனை கொடுக்கும். ஓவராலாக பணிக்கு ரொம்ப நன்மை, மனதிற்கும் ரொம்ப நல்ல ஒரு ஓரளவிற்கு பேலன்ஸ்டாக பெரிய மூட் அவுட் ஆகாத அளவிற்கு ஒரு நல்ல கிரகநிலை. தொழிலையும் ஒரு நல்ல லாபம் ஏற்படும். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய திருமண வாழ்வில் மட்டும் அதிக அக்கறையும் பொறுமையும். தனுசு ராசிக்கு ஒரு பொறுமையாக செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் இருப்பதை இந்த கிரகநிலைகள் நமக்கு சொல்கிறது. அடுத்தது மகர ராசிக்கு டிசம்பர் மாதம் முதல் வார பலன்களை பார்க்கலாம்.
மகரத்திற்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் சனி இணைந்து இந்த வாரம் தொடங்குகிறது. மாதமும் தொடங்கக்கூடிய டிசம்பர் ஒன்றாம் தேதியாக இருப்பதனால் இந்த மாத பலன்களாக நம்ம எடுத்துக்கூட இந்த ராசியை நம்ம அடிப்படையாக வைத்து எடுக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு வாழ்க்கை துணை சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொண்டாலே ஓரளவிற்கு எல்லாத்துலேருந்தும் வெளியில் வந்துடலாம். அவங்களோட சேர்ந்து முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை நீங்கள் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் மெட்டீரியலைஸ் பண்ணுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்வில் மட்டும் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் இல்லாமல் நீங்கள் இருப்பது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏனென்றால் உங்களோட வாழ்க்கை துணைக்கு தான் அதிர்ஷ்டஸ்தான ரீதியிலாக மைண்டில் ஒரு கிளாரிட்டி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கும். குருவினுடைய அதிசாரமும் உங்களுக்கு உங்களோட ஜாபுக்கு ரொம்ப நல்ல ஒரு செக்யூர்டான பலன்களை கொடுப்பதனால் உங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் உங்களோட ஜாப், உங்களுடைய ஜாப்னால இருக்கக்கூடிய இன்கம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவிற்கு லாபமும் நினைத்ததை விட இல்லைன்னா நினைத்த அளவிற்காவது ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் மகரத்திற்கு தொடர்ந்து காட்டுவது ஒரு நல்ல நிலை. இந்த வாரம் முடியும் பொழுது ஓரளவிற்கு லாபங்கள் எல்லாமே விரயமாக மாறலாம். ஸோ இப்போவே நீங்கள் என்ன மாதிரியான விரயங்களை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கி விடுவது எட்டாம் தேதி டிசம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விரயங்களை கொடுக்க செவ்வாயுடைய மாற்றம் இருப்பது ஒரு முக்கியமான நிலை. உங்களுக்கு தேவையான ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு மேஜரான ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொள்வது உங்களோட விரயத்திற்குமே ஒரு சரியான ஒரு பலனை கொடுத்தது போல இருக்கும். உங்களுக்கும் தேவையான ஒரு நல்ல சுப விரயமாக அதை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ ஓவராலாக உங்களுக்கு ஒரு நல்ல மா மாதம் இந்த வார தொடக்கத்தில் இந்த டிசம்பர் முதல் வாரம் ஒரு நல்ல லாபஸ்தானத்துடைய பலத்தோடு இருக்கக்கூடிய கிரகநிலை. ஓவர் கான்ஃபிடென்ஸ், பிடிவாதம், திருமண வாழ்வில் குழப்பம், இது மூன்றையும் தவிர்க்க வேண்டிய ஒரு நிலையாக மகரத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது கும்பராசிக்கு இந்த டிசம்பர் மாத வார பலனில் முதல் வாரத்தில் இவர்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சனியாக இந்த வாரம் தொடங்குவது. அடுத்தது சந்திரன் வந்து மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று வீடுகளில் மட்டும் சஞ்சரிக்க போகிறார். ஸோ சந்திரனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆறுக்குடையவராக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய இந்த வாரம் தொடங்கும் பொழுதே ஆரோக்கியத்தை நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க தேவையில்லாத உணவை சாப்பிடுவதை தவிர்ப்பது மட்டுமே ஒரு பெரிய நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே போலதான் பேச்சினாலையும் உங்களுக்கு சில எதிரிகள், கண்டிப்பாக பேச்சிலும் நீங்க கவனமாக இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். மேஷத்திற்கு சந்திரன் மாறிய பிறகு முக்கியமாக இரண்டாம் தேதி மூன்றாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாப் ரீதியிலான விஷயங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் உள்ளூர ஏதாவது ஒரு கோல்டு வார் போன்ற நிலை இல்லைன்னா உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ் ஏதானும் இருந்தாலும் அவசரப்பட்டு வேலையிலலாம் நீங்கள் ஏதாவது டெசிஷன் எடுத்து விடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலனாக எனக்கு தோன்றுகிறது.
மேலும் குருவினுடைய ஒரு அமைப்பு உங்களோட ஆறாம் வீட்டில் இத்தனை நாளாக அதிசாரமாக கடகத்திலிருந்து இப்போ வக்கரமாக மிதுனத்தை நோக்கி போவது, உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ட்ரெம்மர்ஸ் போன்ற ஒரு ஷேக்கினஸ் உங்களோட ஜாபில் ஏற்படலாம். ஸோ இது எல்லாமா சேர்ந்து இந்த வாரம் சந்திரனுடைய அமர்வும் மேஷத்தில் செல்லும் பொழுது உங்களுடைய பாதகஸ்தானத்தில் அந்த சந்திரனுடைய பார்வையும் அந்த பாதகாதிபதி உங்களுடைய பத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு திடீரென்று ஒரு இரிட்டேஷன் ஏற்பட்டு இல்லை ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூட இந்த ஜென்ம ராகுவினால் ஏற்பட்டு வேலையில் தான் அதோடைய ரிஃப்ளெக்ஷனை காட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வேலையை அவசரப்பட்டு விட்டுவிட்டால் பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். இதில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்ல பலன்கள். மற்ற நிலையில் உங்களுக்கு பூர்வீகத்திலிருந்து நல்ல லாபம், குழந்தைகளால் மன மகிழ்ச்சி, ஒரு நீண்ட நாள் வரவேண்டிய பணம் எல்லாமே வரும். ஐந்தில் வந்து குரு அமர்ந்தாலும் நல்ல சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, மன மகிழ்ச்சி இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களாகவே இருக்கும். ஆனால் பாதகஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய குருவாக மாறுவதனால் கண்டிப்பாக ஓவர் கான்ஃபிடென்ஸை தொடர்ந்து தவிர்ப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. மற்ற நிலையில் எல்லாமே தொழில் ரீதியிலான பிரமாதமான ஒரு தொடர்ந்து ஸ்டாண்டர்டாக தொழிலை நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான நிலையாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த நாட்கள் கடக்கும் பொழுது இரண்டாம் வாரத்திலிருந்து டிசம்பர் மாதத்தில் பத்தில் இருக்கிற அத்தனை கிரகங்களும் உங்களுடைய பதினொன்று லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய நிலையினால் சுயதொழில் நண்பர்களுக்கும் ரொம்ப நல்ல ஒரு லாபமும் நினைத்ததெல்லாமே ஜெயிக்கக்கூடிய நல்ல பலன்களும் இருக்கிறது. ஒன்லி ஒன்லி சுயதொழில் இல்லாமல் பணியில் இருக்கக்கூடியவங்க, ஜாப்ல இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பு. அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீனத்திற்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது இந்த வாரம் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜென்ம ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார், ஜென்மத்தில் சனியும் இருக்கிறார். ஏதோ ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கலாம், எல்லாமே டெம்பரரி அப்படிங்கிறத நீங்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்க நல்ல புகழ் பெற்ற கொடிமரம் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்வது இந்த சனி சந்திரன் சேர்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு மனதிற்கு ஒரு அற்புதமான மருந்து போல செயல்படும். நீங்க இதை செய்து பா பார்த்துவிட்டு நீங்க ப உங்களோட பலன்களை நீங்க சொல்லுங்க. இரண்டு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாக்குஸ்தானத்திற்கு சந்திரன் மாறிய பிறகு டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு ஓரளவிற்கு உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். குருவினுடைய அதிசாரம் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு திடீரென்று மனதில் ஒரு இரிட்டேஷனும், குழந்தைகளுடைய சில போக்கு, அவங்களுக்கான சில விரயங்கள், இல்லை அவங்களுடைய ஆரோக்கியம், ஏதாவது ஒரு விஷயம் உங்களை இரிட்டேட் பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஆரோக்கியம், உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிலை உங்களுக்கு இருக்கலாம். கொஞ்சம் நீங்கள் எல்லா சூழலுக்கும் ஏற்றாற் போல அமைதியாகவே இருப்பது, அதே சமயம் அமைதியாக இருந்து நீங்கள் மூடியாகவே இருந்தால் என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் கண்டிப்பாக ஒரு டிப்ரெஷன் லெவலை நோக்கி போகாமல் நீங்கள் அந்த மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வீட்டை கிளீன் செய்வது போல மனதையும் கிளீன் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு கைடட் மெடிடேஷன் செய்வது மீனராசிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது மீனராசின்னு மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் சனி கடக்கும் பொழுது எல்லா ராசிகளுக்குமே இது பலனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நிலையில் இப்போ இருப்பதனால நான் வந்து உங்களுக்கு அதை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பாக இது இருக்கிறது. பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக ஒரு ஓரளவிற்கு விரயங்களுக்கு ஏற்ற வருமானமும் சுப விரயங்களும் தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆனாலும் விரயங்களில் சற்று பொறுமையும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. கண்டிப்பாக இந்த வார கடைசியில் ஏற்படக்கூடிய அந்த ஏழாம் ஏழாம் தேதி ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த வாரம் முடியக்கூடிய நாளில் உங்களுக்கு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிணக்குகள் எல்லாமே நீங்கும். அதுவரை உங்களுக்கு திருமண வாழ்வில் கூட ஏதோ ஒரு ஒரு நான் சிங்க்லேயே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று பேசி உங்கள் வாழ்க்கை துணை ஒன்று பேசுவாங்க. அது போல இருப்பது தான் மீன ராசிக்கு ரொம்ப டிஸ்டிங்டாக தெரிகிறது. எதையும் நினைத்து கவலைப்படாமல் இருக்க நீங்கள் இரண்டு நாள் பழகிட்டீங்கன்னா வாழ்க்கையில் யாருமே தேவையில்லை அப்படிங்கிற அளவிற்கு கூட மன முதிர்ச்சி வந்துவிடும். ஸோ இந்த முதிர்ச்சிகள் எல்லாம் கொடுப்பதற்கு தான் கடவுள் சனி கிரகத்தை படைத்திருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம ஜோதிடப்படி சொல்லலாம். ஸோ இதுதான் மீன ராசி வரை நம்ம மேஷத்திலிருந்து மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் டிசம்பர் மாதம் புது மாதமாக இந்த மாதத்தின் முதல் வாரத்திற்கு ஒன்று முதல் ஏழு வரை உள்ள நாட்களுக்கான பலன்களாக பார்த்துவிட்டோம். நன்றி நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.